I think I, it would be important uh, for us to take this development.
இந்தியாவுடன் இன்னொரு போர் மட்டும் வந்தால் நடப்பதே வேறு என்று பாகிஸ்தானின் பிலாவல் பூட்டோ ஆவேசமாக பேசியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் கதிகலங்கிய பாகிஸ்தான் தனது தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் அடாவடியாக பேசி வருகிறது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி அமெரிக்கா மண்ணில் இருந்தபடி அணு ஆயுத அச்சுறுத்தல் விடுத்து பேசியதோடு சிந்து நதியில் அணை கட்டினால் அதை ஏவுகணைகளை கொண்டு தகர்ப்போம் என்று அடாவடியாக பேசியிருந்த நிலையில் தற்பொழுது பாகிஸ்தான் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் பிலாவல் பூட்டோவும் அதே தோணியில் பேசியிருக்கிறார். இன்னொரு போர் வந்தால் ஆறு நதிகளையும் மீட்போம் என்று கூறியிருந்தார் பிலாவல் பூட்டோ. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்தது. இதனால் மிரண்டு போயுள்ள பாகிஸ்தான் கண்டபடி பேசி வருகிறது. அமெரிக்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர், இந்தியா சிந்து நதி நீரை தடுத்துள்ளது. அது மட்டுமின்றி சிந்து நதி இந்தியாவின் குடும்ப சொத்து அல்ல. என்ன விலை கொடுத்தேனும் தண்ணீர் உரிமையை பாகிஸ்தான் பாதுகாக்கும். தண்ணீரை தடுக்கும் இந்தியாவின் சதியை முறியடிக்க எங்களிடம் ஆயுதங்களுக்கு பஞ்சமில்லை. பாகிஸ்தானுக்கு தண்ணீர் வராமல் தடுக்கும் எந்த அணையும் உடைப்போம். இந்தியா அணை கட்டும் வரை காத்திருப்போம். அணை கட்டிய பிறகு அதனை உடைப்போம் என்று அடாவடியாக பேசியிருந்தார். பாகிஸ்தான் ராணுவ தளபதி கருத்துக்கள் பொறுப்பற்றவை. தவறானவர்கள் கையில் சிக்குவதுதான் அணு ஆயுதத்தால் ஏற்படும் உண்மையான ஆபத்து. பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் கருத்துக்கள் அங்கு ஜனநாயகம் இல்லை என்பதை உணர்த்துகிறது என்று பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் பேச்சுக்கு இந்தியா பதிலடியும் கொடுத்திருந்தது. பாகிஸ்தான் ராணுவ தளபதியின் இந்த அடாவடி பேச்சு அடங்காத நிலையில் பாகிஸ்தான் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் பிலாவல் பூட்டோ மீண்டும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார். பிலாவல் பூட்டோ கூறியதாவது: சிந்து நதியின் மீது தாக்குதலை இந்தியா பிரதமர் மோடி அறிவித்தால் அது நமது கலாச்சாரம் வரலாறு மீதான தாக்குதலாகும். ராணுவ மோதலில் ஏற்பட்ட பின்னடைவால் இப்படி தண்ணீர் விவகாரத்தில் இந்தியா அத்துமீறுகிறது. சிந்து நதிநீர் அச்சுறுத்தல் வரும்பொழுது எல்லாம் சிந்து மக்கள் அதனை காக்க முன்வந்து இருக்கிறார்கள். போர் ஏற்பட்டால் மோடியை எதிர்கொள்ளும் வலிமை பாகிஸ்தான் மக்களுக்கு உள்ளது. இன்னொரு போர் வெடித்தால் பாகிஸ்தான் தனது ஆறு நதிகளையும் மீட்க வேண்டியிருக்கும் என்று அடாவடியாக பேசினார். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பாகிஸ்தானின் கராச்சி நகரில் கையெழுத்தானது. இந்த உடன்படிக்கையில் அப்போதைய இந்திய பிரதமர் நேரு, பாகிஸ்தான் பிரதமர் முகமது அயூப் கான் மற்றும் உலக வங்கி சார்பில் ஹிலிப் ஆகியோரும் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தத்தின்படி இந்தியா மற்றும் இந்தியா வழியாக பாகிஸ்தான் செல்லும் ஆறு ஆறுகளை பயன்படுத்துவது தொடர்பாக தீர்வும் காணப்பட்டது. மேற்கு ஆறுகளான சிந்து, ஜீலாம் மற்றும் செனாப் ஆகிய மூன்று ஆறுகளின் உரிமை பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டது. இந்த ஆறுகளின் நீரை இந்தியா மின் உற்பத்தி போன்ற திட்டங்கள் மற்றும் குடிநீருக்கான மட்டுமே பயன்படுத்திக் கொள்ளலாம். கிழக்கு ஆறுகளான ரவி, பியாஸ் மற்றும் சட்லெஜ் ஆகிய மூன்று ஆறுகளின் நீர் முழுவதையும் இந்தியா பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நதிகளிலிருந்து எவ்வளவு நீரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்பதாகும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.